இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் ஒன்பது. இந்த காலை பதிவை திருக்குறளில் இருந்து நான் தொடங்குகிறேன். உங்களுக்கெல்லாம் என்னுடைய யூடியூப் சேனல் தெரியும், சிதம்பரம் கொள்ளிடம். எனக்கென்று ஒரு தனி சேனல் உருவாக்கி அதன் மூலம் பல காணொளிகளை நான் தொகுத்து வருகிறேன். அந்த வகையில் இன்று காலை திருக்குறள். கற்க கசடற கற்பவை நிற்க அதற்குத் தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இதன் பொருள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இருந்தாலும் நான் சொல்வது, திருவள்ளுவர் நினைத்தது என்னவென்றால், கற்க என்றால் நீ படிக்க வேண்டும். கற்க என்றால் நீ படிக்க வேண்டும். கசடற, கசடற என்றால் எந்தவிதமான குறைகளும் அழுக்கும் மனதில் இல்லாமல். கற்க கசடற கற்பவை, நீ படிக்க வேண்டியவைகளை கற்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின், இதையெல்லாம் நீ படித்து தெரிந்த பிறகு நிற்க அதற்குத் தக, நீ எதை படித்து தெரிந்து கொண்டாயோ அதன்படி நீ நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பதுதான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். இதையே நான் ஆங்கிலத்தில் பொருள் மட்டும் சொல்கிறேன், மீனிங். ஏனென்றால் என்னை தொடர்பவர்கள் பல நாடுகளில் இருக்கிறார்கள். அவர்களும் இதை வாசித்து தெரிந்து கொள்கிறார்கள். முகநூலில், ஃபேஸ்புக், அதை ஆங்கிலத்தில் சொல்கிறேன். கற்க, this means learn. கசடற means clearly. கற்றபின், after learning. நிற்க, you follow. அதற்குத் தக, as per what you learn. That is the meaning. So whatever you want to learn, you learn it. You learn it clearly and follow it in your life. That is the meaning. This is made by a poet, Tamil poet, Thiruvalluvar. His name is Thiruvalluvar. Thiru means beauty, beautiful. When did he made this? Before two thousand years ago, now two thousand twenty-four. You just calculate. two thousand twenty-four years ago, he made this poet. Only simple two lines. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. There had been hundreds of languages. This is the first language spoken by the people who migrated from Africa. They are Dravidians. Now they are named as Tamilians because Tamil is the only oldest language of, of all the languages in the world. So, we should be proud of speaking Tamil language and teaching to other people, because this has got lot of literal work, literature work. That's why Thirukkural இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, இன்றைய தேதியை கணக்கிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்களுக்கு முன்பு திருக்குறள் தமிழில் எழுதிய அந்த இரண்டு வரு வர வரிகளை கொண்ட அந்த பாடல்தான்.
நாம் எதை படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எதற்காக படிக்க வேண்டும் என்பதை அந்த பாடல் விளக்குகிறது. நாம் எதை தெரிந்து கொள்கிறோமோ அதன்படி நடக்க வேண்டும், செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும் என்பதுதான். அதுதான் இன்றைய காலை பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.